வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TOP 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு விஜயராமா மாவட்டத்தில் உள்ள அரச மாளிகையிலிருந்து வெகு விரைவில் கட்டாயம் வெளியேற நேரிடும் என்று பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். கம்பஹா மாவட்டத்துக்குரிய தேசிய மக்கள் சக்தியின் வேட்புமனுக்களை தாக்கல் செய்த பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். police மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனும் 20 நாட்கள் வரை தலைமறைவு வாழ்க்கை தந்தார். கடைசியில் நீதிமன்றத்தில் சரணடைய நேரிட்டது. மஹிந்த ராஜபக்சவுக்கு இந்நாடு மீது மக்கள் மீது அக்கறை இருந்தால் மக்கள் பணத்தை வீண்விரயம் செய்யாமல் வெளியேற வேண்டும். எது எப்படி இருந்தாலும் அரசு மாளிகையிலிருந்து கட்டாயம் செல்ல நேரிடும் என்று தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கன்னி வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு 2/3 பெரும்பான்மையுடன் நேற்றைய தினம் மாலை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக 159 வாக்குகளும் எதிராக 45 வாக்குகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதன் மூலம் 114 மேலதிக வாக்குகளால் வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் 17ஆம் திகதி வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாத்தறை தெவந்தர ஸ்ரீ விஷ்ணு தேவாலயத்தின் தெற்கு வாகல் கடவிற்கு முன்பாக உள்ள சிங்காசன வீதியில் நேற்றைய தினம் இரவு 11:45 மணியளவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 2 இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த 2 இளைஞர்களை வேன் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத 2 துப்பாக்கிக்காரர்கள் T56 மற்றும் 9 மில்லிமீட்டர் வகை ஆயுதங்களை பயன்படுத்தி இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய பின்னர் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாதகல் கடலில் அடித்து செல்லப்பட்ட இளைஞன் ஒருவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக இளவாலை போலீசார் தெரிவித்துள்ளனர். இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் குழு ஒன்று மாதகல் கடற்கரையில் உணவு சமைத்து உண்பதற்காக காலை 11 மணியளவில் சென்று பிற்பகல் 3:15 மணியளவில் கடலில் குளிக்க சென்றுள்ளனர். இந்நிலையில் கோயில் வாசல் காங்கேசன்துறை வீதி இனுவில் பகுதியைச் சேர்ந்த பிரேமநாத் சாருஜன் எனும் 20 வயதான இளைஞர் கடலில் குளிக்க முயன்ற போது கடல் அலைகளால் அடித்து செல்லப்பட்டார். பின்னர் பொதுமக்கள் மற்றும் போலீசாரின் உதவியுடன் மாலை 5:30 மணி அளவில் அவரது உடல் மீட்கப்பட்டது. குறித்த இளைஞனின் உடல் உடற்கூராய்வுக்காக அனுப்பப்பட்டுள்ள நிலையில் இளவாலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நேற்று காலை 11:45 மணியளவில் வெல்லம்பிட்டி police எல்லைக்குட்பட்ட வெலேவத்த ரம்ய வீர மாவட்டத்துக்கு அருகில் முச்சக்கர வண்டியில் வந்த 2 அடையாளம் தெரியாத நபர்கள் உயிரிழந்த நபர் ஒருவரை வீதிக்கு அருகில் விட்டுச் சென்றுள்ளனர். அந்த இடத்திற்கு அருகில் அமைந்துள்ள வீட்டின் உரிமையாளரிடம் அந்த நபர் அதிகமாக மது அருந்திவிட்டு மயக்கமடைந்து விட்டதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் குறித்த நபர் ஏற்கனவே உயிரிழந்திருந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் அந்த இடத்தில் பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராவில் பதிவாகியுள்ளது. அதில் ஒரு நபர் முச்சக்கர வண்டியை செலுத்தி வருவதையும் மற்றொரு நபர் உயிரிழந்த நபரின் உடலை தரையில் இழுத்து விடுவதையும் காண முடிகிறது. பிரதேசவாசிகள் 1990 அவசர நோயாளர் காவு வண்டிக்கு அறிவித்த பின்னர் அதிகாரிகள் அங்கு வந்த போதிலும் உயிரிழந்த நபர் என்பதால் அவர்கள் உடலை ஏற்காமல் புறப்பட்டு சென்றுள்ளனர். சதோச விற்பனை நிலையம் ஊடாக வழங்கப்படும் நிவாரணப் பொதியில் உள்ளடக்கப்படுவது சமபோசாவா அல்லது சுபோசாவா என்பது தொடர்பில் வர்த்தகத்துறை அமைச்சர் வசந்த சமரசிங்கவுக்கும் எதிர்க்கட்சியின் உறுப்பினர் DV சாணக்கவுக்கும் இடையில் கடும் தர்க்கம் நிலவியுள்ளது. நிவாரண பொதியில் சுபோசா உள்ளடக்கப்படும் என்று குறிப்பிட்டதாக என்று அமைச்சர் குறிப்பிட்ட நிலையில் சமபோசா உள்ளடக்கப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டதாக DC Chanaka குறிப்பிட்டார். அமைச்சர் வசந்த சமரசிங்க சமபோசா உள்ளடக்கப்படும் என்று குறிப்பிட்ட காணொலியை DV Chanaka சபையில் ஒளிபரப்பு செய்துள்ளார். த பினான்ஸ் என்ற நிதி நிறுவனத்தில் பணத்தை வைப்பிலிட்ட மக்களுக்கு உரிய தீர்வு வழங்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய குழுநிலை விவாதத்தில் கருத்துரைத்த அவர் மூடப்பட்ட குறித்த நிறுவனத்தில் பணத்தை வைப்பிலிட்ட மக்களுக்கு இதுவரையில் தீர்வு வழங்கப்படவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த நிறுவனம் மூடப்படுவதற்கு 2 வாரங்களுக்கு முன்னரும் அந்த நிறுவனத்தினால் சுமார் 1000 மில்லியன் ரூபாய் நிதி திரட்டப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வவுனியா தேசிய கல்வியற் கல்லூரி தொடர்பில் முன்வைக்கப்பட்டுள்ள முறைப்பாடுகள் குறித்து ஆராய்வதற்காக மூவர் அடங்கிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. அங்கு இடம்பெறுவதாக கூறப்படும் பகடி வதைகள், ஆசிரியர் மாணவர்களுக்கு வழங்கப்படும் தண்டனைகள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடளிக்கப்பட்டிருந்தது. குறித்த விடயம் தொடர்பில் விசாரணை நடத்தி அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்குமாறு கல்லூரியின் ஆணையாளருக்கு அறிவுறுத்தப்பட்டதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ் தெரிவித்துள்ளார். பெயரை வெளிப்படுத்த விரும்பாத மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களால் இந்த முறைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் சமர்ப்பிக்கப்பட்ட சுமார் 425 வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டத்தில் 57 வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை பல மாவட்டங்களில் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பாக எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் புத்திக பத்திரன வலியுறுத்தியுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் நீதிமன்ற வளாகத்தில் உள்ள நீதிமன்ற அறைகளை சுட்டிக்காட்டி கொலைக்கு ஆதரவளித்த மற்றுமொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் மாதம்பிட்டிய காவல்துறை பிரிவில் வைத்து குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட நபர் 23 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் இதுவரை 14 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 2024ஆம் ஆண்டில் மாத்திரம் புலம்பெயர்ந்த 9,000 பேர் உயிரிழந்ததாக ஐக்கிய நாடுகள் சபையின் புலம்பெயர்ந்தோர் அமைப்பு அறிவித்துள்ளது. அந்த அமைப்பு நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி உயிரிழந்தவர்களில் 10இல் ஒருவர் துப்பாக்கிச்சூடு உள்ளிட்ட வன்முறையினால் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆசிய கண்டத்திலேயே இவ்வாறான உயிரிழப்பு சம்பவங்கள் அதிகளவில் பதிவாகுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரான், மியன்மார், பங்களாதேஷ் மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகளில் அதிக எண்ணிக்கையிலான வன்முறை மரணங்கள் சம்பவித்துள்ளன. எனவே இவ்வாறான உயிரிழப்புகளை கட்டுப்படுத்துவதற்கு சர்வதேச அளவிலான செயற்திட்டம் ஒன்று அவசியமாக உள்ளதென சர்வதேச புலம்பெயர்ந்தோருக்கான அமைப்பின் பிரதி பணிப்பாளர் நாயகம் உகோச்சி டேனியல்ஸ் தெரிவித்துள்ளார்.
ஹீத்ரோ விமான நிலையத்தில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்த விமான சேவைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள மின்சார துணை நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக மின்சாரம் தடைப்பட்டு ஐரோப்பாவின் மிகவும் பரபரப்பான விமான நிலையமான ஹீத்ரோ முழுவதுமாக நேற்றைய தினம் மூடப்பட்டது. இதனால் நேற்று 1300க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு சுமார் 2 லட்சம் பயணிகள் பாதிக்கப்பட்டனர். மின்சாரம் மீட்கப்பட்ட பின்னர் மார்ச் 21 அன்று மாலை முதல் விமான சேவைகள் படிப்படியாக மீண்டும் தொடங்கியுள்ளன. இன்று முதல் விமான நிலையம் முழு அளவிலான சேவைகளை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசாங்கத்தின் கொள்கைகள் தற்போது மாறியிருக்கிறது. அதனால் எமது மாணவர்கள் சர்வதேச பல்கலைக்கழகங்களில் இணைந்து படிப்பதற்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதற்காக சர்வதேச பல்கலைக்கழகங்களை நாட்டுக்கு கொண்டு வர வேண்டிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தின் ஆரம்பம் முதல் நாட்டின் பிரதான பிரச்சினைகள் மற்றும் சவால்களுக்கு நிலையான தீர்வை பெற்றுக் கொடுக்கும் நிலைப்பாட்டிலேயே ஐக்கிய மக்கள் சக்தி இருந்தது. ஆனால் இந்த வரவு செலவு திட்டம் அத்தகைய தீர்வை வழங்கவில்லை. இந்த வரவு செலவு திட்டம் நாட்டு மக்களின் பிரச்சினைகளுக்கு சாதகமான தீர்வுகளை வழங்கவில்லை என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த சிறு தொழில் முயற்சியாளர்களுக்கான சந்தை கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட செயலக பழைய வளாகத்தில் குறித்த சந்தை கட்டிடம் நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
ஆளுநர் தலைமையுரை மற்றும் வரவேற்புரையாற்றுவதற்காக.
கலந்து சிறப்பிக்கின்ற எங்களுடைய
கரைச்சி பிரதேச செயலக விளையாட்டுக் கழகங்களுக்கான உதைப்பந்தாட்ட போட்டி நேற்றைய தினம் ஆரம்பமாகியுள்ளது. கிளிநொச்சியில் உள்ள வடமாகாண விளையாட்டு கட்டிட தொகுதியின் மைதானத்தில் குறித்த போட்டி ஆரம்பமாகியுள்ளது. மாவட்ட விளையாட்டு உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டு குறித்த போட்டியை ஆரம்பித்து வைத்துள்ளனர். பெண்களின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தல் மற்றும் முயற்சியாண்மையை மேம்படுத்தல் எனும் துணைப்பொருளில் ஜப்பான் அரசாங்கத்தின் நிதியுதவியின் கீழ் மன்னார் மாவட்டத்தில் பெண் தொழில் முயற்சியாளர்களுக்கான உதவி திட்டம் வழங்கும் நிகழ்வு நேற்றைய தினம் காலை மன்னார் நகரசபை மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது.
Miss Michelle and all the
That the access to support that
Small entrepreneurs.
University of Jaffna.
துப்பாக்கியை வைத்திருந்த பிரபல பாடகர் ஷான் புதா மற்றும் அவரின் முகாமையாளர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் தலா 5 லட்சம் ரூபாய் பிணையில் விடுவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதேபோல் துப்பாக்கியை வழங்கியதாக கூறப்படும் police அதிகாரியை ஏப்ரல் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மட்டக்களப்பு சந்திவெளியில் 2017ஆம் ஆண்டு ஒருவரை துப்பாக்கியால் சுட்டு மரணத்தை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட கிரான் மற்றும் சந்திவெளி பிரதேசங்களைச் சேர்ந்த 4 பேருக்கு மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி RJ Prabhakaran நேற்றைய தினம் மரண தண்டனை வழங்கி தீர்ப்பளித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் உள்ள அரசு காணிகளில் நிலவும் பிரச்சினைகள் தொடர்பில் தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் காணி ஆணையாளர் நாயகம் சந்தனவிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளார்.
Systems are abandoned as well as the farmers life. When the life partner get the life interest, then
Coordinate. Google coordinate. Google coordinate.
So general public, they don't know what is the response.
They are not diagrams. So they Visit and also to the team, the government officials, and they have get the
மக்களுக்கு உதவிகளை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட பதவிகளில் இருக்கும் சிலர் மக்களுக்கு உதவிகளை செய்வதற்கு பதிலாக உபத்திரங்களை செய்கின்றனர். இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளார். புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் ஏற்பாட்டில் சபை நிதியில் புதுக்குடியிருப்பு சந்தையினுள் அமைக்கப்பட்ட கடைத்தொகுதி மற்றும் உலக வங்கியின் நிதியில் உள்ளூர் அபிவிருத்தி உதவி திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட கடைத்தொகுதி என்பனவற்றை ஆளுநர் திறந்து வைத்துள்ளார்.
என்ன நோக்கங்களுக்காக இந்த சேவைகள் அந்த பதவிகள் வழங்கப்படுகின்றதோ அது வந்து அந்த நிறைவேற்றப்படுற இல்லை. இந்த பதவிகள் என்ன மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட பதவிகளில் இருக்கிறதால ஒரு பலன் இல்லாமல் போகுது. சில பேர் இருக்கிறதால ஒரு பலனும் இல்லை, மக்களுக்கு உதவி கிடைக்கிறதில்ல, உபத்திரவம் தான் கிடைக்கும். சில சில ஈவன் சில சின்ன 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 அலுவலர்கள் கூட செய்ய முடியாமல் இருக்கும். நான் ஆளுநராக கிட்டத்தட்ட 6 மாதம் பதவியேற்று கிட்டத்தட்ட இங்கே ஒரு திங்கட்கிழமை ஒரு பெரிய ஒரு சனம் பெறும் ஒரு 100 பேருக்கிட்ட ஆட்கள் வருவினம். என்னென்னா இங்கே புதுக்குடியிருப்பிலிருந்து நிறைய பேர் வருவினம், மன்னரிலிருந்தும் வருவினம், சில சில டிவிஷன்ஸ் எனக்கு தெரியும், ஏன் வருவினம் எனக்கு தெரியும். அப்போ அவ்வாறான இடங்கள்ல கூடுதலான ஆட்கள் தங்களோட தேவைகளை இங்கே நிறைவேற்றி கொள்ள முடியலை, செய்து முடிக்க இல்லை. அவங்க உத்தியோகத்தர்கள் ஒரு பாசிட்டிவாக அணுகிறே இல்லை. அப்படியான பிரச்சனைகள் இருந்தது.
வடக்கு மாகாணம் தொடர்ந்தும் எல்லாவற்றிலும் பின்தங்கிய நிலையில் இருக்க முடியாது. நாங்களும் முன்னேற வேண்டும். இங்குள்ள சிறு தொழில் முயற்சியாளர்கள் நீங்கள் முன்னேறி எமது மாகாணத்துக்கு பெருமையை தேடித்தர வேண்டும். இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தின் ஏற்பாட்டில் சிறு தொழில் முயற்சியாளர்களுக்கான கிளிநொச்சி முயற்சியாளர் சந்தை நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த சந்தை கட்டடத்துக்கான நிதி உதவியை ஓபர்ஸ்லோன் நிறுவனம் வழங்கியிருந்தது.
அவை வடமாநிலத்திலே இப்போ கனகாலமாக நீண்ட காலமாக நாங்கள் எல்லாவற்றிலையும் அதை பின்னுக்கு இருந்த நாங்கள் முன்னுக்கு வரவோணும், இனி முன்னுக்கு வரவோணும். அது உங்கள் எல்லாம் நாங்கள் இப்போ கனவேர் இன்னும் இருக்கிறார்கள். நாங்கள் என்ன எல்லாம் வெளிநாடுகளுக்கு போகணும் தான் கூடுதலானவர்களுடைய விருப்பம் இருக்கிறது, ஆர்வம் இருக்கிறது. இளைஞர்கள் வந்து கூடுதலாக ஆர்வம் இருக்கிறது. ஆண்கள் கூடுதலாக வெளிநாட்டுக்கு போகணும் என்று வெளிநாட்டுக்கு போவதை விட இங்கே இருக்கிறவங்களுக்கு வளங்கள் தான் மிக முக்கியமானது. நாங்கள் வெளிநாட்டுக்கு போவதாலே என்னத்தை சாதிக்கிறோம் நாங்கள். ஆனால் அங்கே இங்கே செய்ய முடியாத வேலையில தான் அங்கே செய்கிறோம். ஆனபடியே நாங்கள் இங்கே எங்களுடைய வளங்களிலே செய்ய பெரிய வளம் இருக்கிறது. எங்கள் வடமாகாணத்தை போல இந்த எங்கண்ட இலங்கையிலே கூடுதலான வளமான ஒரு இடம் வடமாகாணம் தானே. நிறைய எல்லா வளங்களும் இருக்கிறது.